இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினிய அறிவார்ந்த பெருமக்களே, நம்முடைய பதிவுகள் அனைத்தும் இந்த மனித சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து வெளியிடப்படுகிறது. நம்முடைய பதிவுகள் ஏதோ பொழுதுபோக்குக்கான ஒரு விஷயம் அல்ல. இந்த மனித குலத்தினுடைய மனிதர்களினுடைய பிறப்பின் பேருண்மையை அனைத்து மனிதர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அனைத்து மனிதர்களும் ஞானம் பெற்றவர்களாக, அனைத்து மனிதர்களும் இறைநிலை எய்துகின்றவர்களாக மலர்வதற்கான வாய்ப்பு இந்த உலகத்திலே இருக்கிற பொழுது அதை நிறைவேற்றிக் கொள்வதுதான் ஒவ்வொரு மனிதர்களினுடைய கடமையாக இருக்க முடியும். மனித வாழ்க்கை என்பது, அந்த வாழ்க்கையினுடைய பேருண்மை என்பது எல்லா மனிதர்களும் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரியப் போகிறார்கள். மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் ஒரு நாள் மரணம் அடைவது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பை, உங்களுடைய பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையிலேயான இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக, அந்த பிறப்பின் பேருண்மையை நிறைவு செய்வதாக நீங்கள் நிறைவேற்றி வைப்பதுதான் உங்களுடைய உயர்ந்த நிலைக்கு வழிகாட்டுவதாக இருக்கும். நீங்கள் எப்படி இருந்தாலும் மரணமடையப் போகிறீர்கள் என்பது சத்தியமான உண்மையாக இருக்கிற பொழுது, அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் அன்பும் கருணையுமாக, சக மனிதர்களோடு இணக்கமாக, மகிழ்ச்சியாக எப்படி வாழ்ந்து காலத்தை நிறைவு செய்வது என்பதற்கான வழிகளை தேடி கண்டுபிடித்து நிறைவேற்றிக் கொள்வதுதான் இந்த பிறப்பினுடைய பேருண்மையை நிறைவு செய்வதாக இருக்கும் என்பதை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பதிவுகளை பார்க்கிற பல அன்பர்களும் உன்னிப்பாக கவனிப்பதை நம்மால் உணர முடிகிறது. பலரும் தங்களுடைய ஐயப்பாடுகளை கேள்வி எழுப்புகிறார்கள்.
அவர்களினுடைய ஆழ்ந்த அந்த அணுகுமுறைகள் நமக்கு உத்வேகம் அளிப்பதாக இருக்கிறது, உற்சாகம் தருவதாக இருக்கிறது. தொடர்ந்து பல அன்பர்களும் தங்களுடைய கேள்விகளை, ஐயப்பாடுகளை வரிசை கட்டி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதிலே இன்றைக்கு ஒரு அன்பர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி எல்லோருமே யோசித்து பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், இந்த சமுதாயத்தை குட்டிச்சுவராக்கி கொண்டிருப்பது அரசியல்வாதிகளும் ஆன்மீகவாதிகளும் தான். இந்த அரசியல்வாதிகளையும் ஆன்மீகவாதிகளையும் ஒழித்து கட்டிவிட்டால் உலகம் மகிழ்ச்சியாக இருக்கும். சுவாமிஜி, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார் அந்த நவநீதன் என்கிற அன்பர். இது மாதிரியான சிந்தனைகள் ஒரு விரக்தி மனப்பான்மையிலே உருவாகக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் சமுதாயத்திலே பலருக்கும் இயல்பாக ஏற்படக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த சமுதாயம் கெட்டுவிட்டது, நாடே கெட்டுவிட்டது, சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைத்தும் சீரழிந்து விட்டது, ஆன்மீகம் சீரழிந்து விட்டது, அரசியல் சீரழிந்து விட்டது. இவர்களையெல்லாம் ஒழிக்காமல் இந்த சமுதாயத்திற்கு விடிவு இல்லை என்று எண்ணக்கூடிய பலரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சமுதாயம் ஒரு எல்லையை எட்டி இருக்கிறது. இந்த உலகத்தினுடைய செயல்பாடுகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பல ஞானிகள், பல அறிவார்ந்த பெருமக்கள், பல தீர்க்கதரிசிகள் தொடர்ந்து மக்களுக்கு வழிகாட்டியதனுடைய விளைவு இன்றைக்கு உலகம் முழுவதற்குமான அரசியல் ஆட்சி அதிகாரங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஆயிரம் குற்றச்சாட்டுகளை, குறைபாடுகளை சொன்னாலும் அரசியல் பற்றி, அந்த அபந்தங்கள் பற்றி நாம் பல குறைபாடுகளை தெரிவித்தாலும், மனக்குறைவுகளை வெளியிட்டாலும், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த அரசியலும் அரசாங்கமும் இருப்பதன் மூலமாகத்தான் நீங்கள் வாழ்ந்து உங்களுடைய செயல்பாடுகள் இந்த மண்ணிலே நீங்கள் நடைமுறைப்படுத்த முடிகிறது என்கிற உண்மையை எல்லோருமே ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த சமுதாய கட்டமைப்புகள், இந்த சமுதாயத்திற்கான இந்த நிலை பற்றிய அமைப்புகள் எல்லாம் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து நம்முடைய அருளாளர்களும் ஆன்மீகவாதிகளும் ஞானிகளும் தீர்க்கதரிசிகளும் வழிகாட்டி இன்றைக்கு இந்த அரசியல் அரசாங்க அமைப்பிலே நாம் நிலை பெற்றிருக்கிறோம். எல்லோரும் சொல்லுகிறார்கள், சாதிகளை ஒழித்து விட்டால் சமுதாயம் மகிழ்ச்சியாக இருக்கும், மதங்களை அழித்து விட்டால் சமுதாயம் சந்தோஷமாக இருக்கும், ஆன்மீகவாதிகளை அரசியல்வாதிகளை ஒழித்து விட்டால் இந்த உலகம் உன்னதமாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது எவ்வளவு பேதமையான எண்ணங்களாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய மதங்கள், ஆன்மீக தலங்கள், அரசியல் இவைகளெல்லாம் பல முயற்சிகளின் மூலமாக பல நூற்றாண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டு இன்றைய நிலையை எட்டியிருக்கிறது. மதங்கள் என்கிற அந்த கட்டமைப்பு பல கோடி மக்களை ஒன்றிணைக்க வைத்திருக்கிறது. ஆன்மீகம், கோவில்கள், வழிபாடுகள், இந்த நடைமுறைகள் எல்லாம் கோடிக்கணக்கான மக்களை இணைத்து வைத்திருக்கிறது. அவர்களை நம்பிக்கை கொள்ள வைத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையான நம்பிக்கையை அவர்கள் பெற்று நம்பிக்கையோடு வாழ்வதற்கான வாழ்வுக்கான ஆதாரமாக இவைகளெல்லாம் விளங்கி கொண்டிருக்கிறது. இவைகளிலே குறைபாடுகள் இருக்கும் என்று சொன்னால் அந்த குறைபாடுகளை தவிர்த்துவிட்டு நடைமுறை வாழ்க்கையில் யதார்த்தமாக மனிதகுலம் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எப்படி செயலாற்ற வேண்டும் என்கிற தீர்வினை நோக்கித்தான் பயணிக்க வேண்டுமே தவிர, நம்முடைய சமுதாயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டமைத்து வைத்து இருக்கக்கூடிய இந்த சமுதாய கட்டமைப்புகளை அழிப்பதன் மூலமாக, ஒழிப்பதன் மூலமாக எதையும் நீங்கள் சாதித்துவிடப் போவதில்லை. நமக்கான கட்டமைப்புகளை நாம் மேம்படுத்துவதன் மூலமாகத்தான் அதை உண்மையான தர்மத்தின் பாதையிலே செலுத்துவதன் மூலமாகத்தான் நாம் நம்முடைய சமுதாயத்தை மேன்மைப்படுத்த முடியும். இன்றைக்கு சமுதாயத்திலே இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள், பல ஆன்மீகவாதிகள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு தீங்கிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மைதான். ஆனால் இதற்கு தீர்வு என்ன? இந்த ஆன்மீகங்களையும் அரசியலையும் அழித்து விடுவதும் ஒழித்து விடுவதும் அல்ல. இந்த ஆன்மீகத்தை, இந்த அரசியலை, உண்மையான ஆன்மீகத்தையும் உண்மையான அரசியலையும் எது என்று தெளிவு பெற்று அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளுவதுதான், அதை நடைமுறைப்படுத்துவதுதான் மனித குலத்தினுடைய உண்மையான செயலாக இருக்க முடியும். இன்றைக்கு பலரும் சொல்லுகிறார்கள், நாங்கள் பொது அமைப்பைச் சேர்ந்தவர்கள், எங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்களெல்லாம் சமுதாய இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள், எங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்களெல்லாம் ஆன்மீக தளத்திலே இருக்கிறவர்கள், எங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமில்லை, நாங்களெல்லாம் எந்த வம்புதும்பிற்கும் செல்லாமல் எங்களுடைய தொழிலை செய்து கொண்டிருக்கிறவர்கள், எங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமில்லை. அரசியல் என்பது ஒரு சாக்கடை, அந்த அரசியலை பேசுவதே அசிங்கம் என்று சொல்லக்கூடிய ஏராளமான மனிதர்கள் இந்த சமுதாயத்திலே மண்டி கிடக்கிறார்கள். அப்படிப்பட்ட பேதைகளின் மூலமாகத்தான் அவர்கள்தான் இந்த சமுதாயத்திற்கு தீங்கானவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் என்பதும் அரசு என்பதும் தான் உயர்ந்த ஆன்மீகமாக இருக்கிறது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது, அரசியல் தர்மத்திற்கானது. இந்த தர்மங்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. இந்த சமுதாயத்திலே பொது தொண்டு செய்கிற ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் இருக்கிறது. ஒவ்வொரு ஆன்மீக தளத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அமைப்புகளுக்கும் இருக்கிறது. அதை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் இவர்கள்தான் இந்த சமுதாயத்திற்கு தீங்கிழைக்கின்றவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு அரசு நம்மை வழிநடத்துவதன் மூலமாகத்தான் மனித வாழ்க்கையினுடைய அனைத்தும் அரசினால் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனால் தான் வள்ளுவ பெருந்தகை தீர்க்கமாக தெரிவித்தார்கள், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னார்கள். அப்படி மக்களுக்கு இறைவனாக இருந்து வழி நடத்துகின்றவர்கள்தான் ஆட்சி பொறுப்பிலே இருக்க வேண்டும்.
அப்படிப்பட்டவர்களை ஆட்சி பொறுப்பிலே அமர்த்துகின்ற பொறுப்பு கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமில்லை என்று சொன்னால் அது அவர்களையே அவர்கள் ஏமாற்றிக் கொள்ளுகிற செயல். நீங்கள் ஏதாவது ஒரு வேட்பாளருக்கு, ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு ஓட்டளிப்பதன் மூலமாகத்தான் இங்கு அரசாங்கம் உருவாக்கப்படுகிறது. நீங்கள் ஓட்டளிக்கப்படுகிறவர்கள் உங்களுடைய ஓட்டை பெற்று பதவிக்கும் ஆட்சி அதிகாரத்திற்கும் வருகிறவர்கள் தூய்மையான மக்கள் தொண்டு செய்கின்றவர்களாக இருக்கிறார்களா? அதை நிரூபணம் செய்கின்றவர்களுக்குத்தான் நீங்கள் ஓட்டளிப்பது என்கிற முடிவை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்களா? ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்தித்து பார்க்க வேண்டும். சமுதாயத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புகளும் ஆன்மீக அமைப்புகளும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி தர்மத்திற்கான மனிதர்களை ஆட்சி அதிகாரங்களிலே அமர்த்துவதற்கு மக்களுக்கு நாம் வழிகாட்டி இருக்கிறோமா என்பதை ஆன்மீக தளத்திலே இருக்கிறவர்கள், பொது அமைப்புகளிலே இருக்கிறவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் எந்த கடவுளை வழிபடுகின்றவர்களாகவும் இருக்கலாம், பூஜை செய்கின்றவர்கள், அபிஷேகம் செய்கிறவர்கள், அர்ச்சனை செய்கின்றவர்கள், ஹோமம் செய்கிறவர்கள், யாகம் செய்கிறவர்கள், யோகாசனம் செய்கின்றவர்கள், ஜபம் செய்கிறவர்கள், நமாஸ் செய்கிறவர்கள், தவம் செய்கிறவர்கள், இப்படி எவராக இருந்தாலும் இந்த உங்களுடைய ஆன்மீகத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது, இந்த வாழ்க்கையை நிர்ணயம் செய்கின்ற அரசியல் தர்மத்திற்கானது. அந்த அரசியலை தர்மத்திற்கானதாக மலரச் செய்வதற்கு உங்களுக்கு அந்த உணர்வு ஏற்படும் என்று சொன்னால் அதற்கான அந்த தாக்கம் உங்களுடைய ஆன்மீக செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் என்று சொன்னால் அதுதான் உண்மையான ஆன்மீகமாக இருக்க முடியும். எனவே அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது, அரசியல் தர்மத்திற்கானது. அந்த தர்மத்திற்கான அரசியலை நிலைநாட்டுவதற்கு செயலாற்றுவது ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கை பேருண்மையை நிறைவு செய்வதாக இருக்க முடியும். அதை தவறுகின்றவர்கள் நிச்சயமாக கடைத்தேற்றம் பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது.
மனிதர்கள் இந்த மனித வாழ்க்கையில் கடைத்தேற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால், ஞானமடைந்து இறைநிலை அடைய வேண்டும் என்று சொன்னால், இந்த தர்மங்களை நிறைவேற்றுகிறவர்களாக செயலாற்றி அதன் மூலமாகத்தான் அந்த வாய்ப்பை பெற முடியும். அந்த வாய்ப்பை பெறுவதற்கு அனைத்து மக்களும் தயாராகுங்கள். அனைத்து ஆன்மீக தளத்திலே இருக்கிறவர்களும் அரசியல் தளத்திலே இருக்கிறவர்களும், மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணம். அந்த மரணத்தை நிறைவு செய்வதற்குள்ளாக இந்த உலகத்தில் தர்மத்தின் பாதையில் பயணித்து நீங்கள் ஞானமடைவதற்கும் இறைநிலை அடைவதற்கும் செயலாற்றுவதற்கும் முன்வாருங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பேருண்மையை நிறைவு செய்வதாக இருக்கும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தர்மத்தினுடைய பாதையிலே பயணித்து அனைவரும் மகத்தான வாழ்க்கையை நிறைவு செய்வதற்கு பிரபஞ்ச பேராற்றல் அருள் கருணை பொழியட்டும். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.